அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியின் மூலம் சகல யோகங்களும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த யோகங்களோடு வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்படும். அதே நேரத்தில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி வக்ர பலன்கள். சனி பகவான் வக்ரமாகி இருக்கக்கூடிய இந்த காலங்களுடைய பலன்கள். சனி எப்பொழுது இருந்து எப்பொழுது வரை வக்ரமாக இருக்கிறார், எந்த தேதி இருந்து எந்த தேதி வரை அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து ஆணி பதினெட்டு முதல் சனியுடைய வக்ர காலங்கள் ஆணி பதினெட்டு முதல் கார்த்திகை ஒன்று வரை. இதற்குரிய ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய நூற்றி எட்டு நாட்களுடைய சனி பகவானுடைய வக்ரமாக இருக்கக்கூடிய பலன்கள். சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த நூத்தி எட்டு நாட்களுடைய பலன்கள். பொதுவாக சூரியன் கிரகங்கள், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த இந்த கிரகங்களாம் சுபயோக பலன்களை வழங்கக்கூடியவர்கள். ஆனால் சனி பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா தொழில் பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், திருமண தடை, புத்திர தடை, கடன் பிரச்சனைகள், அதே நேரத்தில் திடீர் விபத்துக்கள், நோய் நொடிகள் என்று மனிதனுக்கு என்னென்ன துன்பங்கள் தர வேண்டுமோ அத்தனை துன்பங்களையும் தொடர்ந்து ஒண்ணுக்கு மேல ஒண்ணுக்கு மேல ஒன்று, ஒண்ணுக்கு மேல ஒன்று, இப்படியே பல சோதனைகளும் வேதனைகளும் கொடுப்பதே அவருடைய வேலை. இது எப்பொழுதெல்லாம் இந்த கிரகங்கள், இந்த சனிபகவான் எந்தெந்த காலங்களில் இப்படி இருக்கும்போது அதனுடைய பலன்களை நமக்கு செய்கிறார், எந்தெந்த நேரத்தில் யோக பலன்களை செய்கிறார், எந்த நேரத்தில் பாதக பலன்களை செய்கிறார் அப்படின்ற விவரங்களை நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் இப்போ வக்ரமாக இருக்கக்கூடிய காலங்களில் என்ன செய்ய போறார்? இந்த வக்ரமாக இருக்கக்கூடிய நூத்தி எட்டு நாட்களில் இப்படிப்பட்ட சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த நூத்தி எட்டு நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை மேச முதல் மீனம் வரை தெளிவாக துல்லிதமாக இந்த கிரக அமைப்புகள் எப்படின்னு பார்ப்போம். சனிபகவான் வக்ர பலன்களை எப்படின்னு பார்ப்போம். இது பிரம்ம சக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம்.
நம்மையெல்லாம் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் தலையெழுத்து. நம்ம நம்ம தலையெழுத்த அந்த பிரம்மன் தான் எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட நம் தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் தலையெழுத்தாக எழுதியிருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரின் தலையெழுத்தையும் பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தை படைத்தது பிரம்மன் தான், அதை மறந்துவிடக்கூடாது. ஆக உங்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க எதிர்கால பலன், இது பொது பலன், இது வந்து அனைவருக்கும் சொல்லக்கூடிய பொது பலன். உங்க தனிப்பட்ட, அதாவது இந்த வக்ரமாக இருக்கக்கூடிய பலன்களை நான் பொதுவான பலன்கள் சொல்லும் போது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுத்திகளை வச்சு மாறுபட்ட பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப அதை தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க கீழே நம்பரை நோட் பண்ணிட்டு உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை இந்த பிரம்ம சக்தி பிரம்மனால் படைக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி தெல்ல தெளிவாக உங்க எதிர்கால பலனை தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இது அனைவருக்குமே அனைவரையும் படைத்த பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக இது தெல்ல தெளிவாக திருப்தியாக உங்கள் எதிர்கால பலனை தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இப்போ மேசம் முதல் மீனம் வரை சனி பகவானுடைய வக்ரமான காலங்கள், சனி பகவானுடைய வக்ர காலங்களுடைய பலன்கள் பார்ப்போம். சனி வக்ர பலன்கள், சனி வக்ரம் பெற்ற பலன்கள் மீன ராசிக்கு. மீன ராசிக்காரர்கள் நினைத்த காரியம், குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், குடும்ப முன்னேற்றங்கள், குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், வருமான இழப்பு, முன்னேற்ற குறைவு எல்லாம் சாதிக்கக்கூடிய நிலை ஏற்பட போகின்றது. தைரியம், தன்னம்பிக்கையோடு பல வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய சனி வக்ர பயிற்சி. இந்த சனி வக்ர பயிற்சியினால் வைத்திய செலவுகள், விரயங்கள் குறையும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்திலிருந்து பல விரயங்களையும், அதாவது எல்லாம் நல்ல வருமானத்தை பூரா தேவையில்லாத பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், ஏதாவது பிரச்சனைகள், இந்த தவணைகள்லாம் நிறைய வாங்குவாங்க. சில பேர் தவணை வாங்குவாங்க. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் கடன் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் கையிலேருந்து காசு போகுது, வியாபார தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு லோனை போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போ வர்ற காசு எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் சரி, இந்த வியா சொந்த வெளி வியாபாரம் தொழில் பண்ணக்கூடியவங்களாம் அந்த பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து சில உக்கிரகமான காலங்களில் வந்து காசு பணத்தை வந்து சேமிக்கிறதுல கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கும். அதெல்லாம் அந்த உக்கிரமாக அந்த வக்கிரமான காலங்களில் அந்த சனியோட உக்கிரகம் குறைஞ்சு சனியோட உக்கிரகம் குறைஞ்சு மீனராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது உக்ரகம் குறைஞ்சி வக்ரம் பெற்று இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வருமானம், நல்ல வேலை வாய்ப்பு, வியாபாரம், வருமானம், நல்ல சிறப்பு பெறுகிற நிலையில் ஏற்படும். குடும்ப மகிழ்ச்சி, குடும்ப சந்தோஷம், குடும்பத்துக்கு என்ற வருமானம் திருப்தியாக இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடம் வாக்கு, வியாபாரம். வாக்குன்னா கல்வி, அடுத்து வியாபாரம், அடுத்து வேலை, அடுத்து குடும்பம். இந்த குடும்பம் அத்தனையும் சிறக்கக்கூடிய, இதெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். சரி, அடுத்து இந்த வக்ரம் பெற்ற சனியுடைய அடுத்த பார்வை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு மீன ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாங்க. ஆறாம் இடம் வந்து வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, தொழில், சொந்த தொழில், தொழிலாளர்களை வச்சு செய்யக்கூடிய தொழில், சொந்த தொழில், பல தொழிலாளர்களை தொழிலாளர் ஏதாவது இடைஞ்சல் பண்ணிட்டு சொந்த தொழில், தொழிலாளர்களை வைத்து செய்யக்கூடிய தொழில். அடுத்து மருத்துவம் சார்ந்த தொழில், மருந்து, கெமிக்கல், மருத்துவம் சார்ந்த தொழில், இதுக்கெல்லாம் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது பூரா நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? புதிய அரசு வேலை வாய்ப்பு, அரசாங்க வேலைக்கு தடைகள் தான் அந்த அரசாங்க வேலை கிடைக்கும். ஏன்னா அங்கே வந்து ஏழாம் இடம் வந்து சிம்மராசி, அரசு கிரகம் சூரியன், அதுக்கு தடைகள் இருந்தால் அந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கும். தொழில் வெற்றிகளை ஏற்படுத்தும். புதிய, அதாவது ஒரு சாதிக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு தெம்பு, ஒரு போட்டி, தொழில் போட்டி, வியாபார போட்டி, வருமான போட்டி, வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்புக்காக ஒரு போட்டி தேர்வு வெற்றி பெறலாம். தொழில் போட்டிகளை வெற்றி பெறலாம். அரசாங்க உத்தியோகத்தில் உயர்வு பெறலாம். டிரான்ஸ்ஃபர் நினைச்ச மாதிரி சான் டிரான்ஸ்ஃபர், அந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இப்படியெல்லாம் ஒரு முன்னேற்றங்கள், எதிர்பாராத ஒரு டிரான்ஸ்ஃபர், அதாவது ஏற்கனவே எதிர்பார்த்தது தடைபட்டிருந்தால் அந்த டிரான்ஸ்ஃபர் நல்லபடியாக கிடைக்கும். அதே நேரத்தில் இடம் மாற்றம், இடம் மாற்றம், தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். அதில் வந்து மீனராசிக்கு மாற்றமே இல்லை. சரிங்களா? அடுத்து இந்த வக்ரம் பெற்ற சனி பன்னெண்டாம் மீனராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்துல வக்ரம் பெற்ற என்ன செய்யும்? விரயங்கள் குறையும், வைத்திய செலவு குறையும், விரயங்கள் குறையும், வைத்திய செலவுகள் குறையும், சேமிப்பு அதிகமாகும். வைத்திய செலவு, தேவையில்லாத விரயங்களை, கடனுக்காக நிறைய செலவு பண்ணுறது, கடன் படுறது, கடன் கட்டுறதுக்காக நிறைய செலவு, இதெல்லாம் வந்து அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். இப்போ கடன் பிரச்சனைகள் தீரும், வருமானங்கள் அதிகப்படும், சேமிப்பு அதிகப்படக்கூடிய காலம். அதில் மாற்றம் இல்லை. இது இந்த காலங்கள் சுதாரிக்கணும் கொஞ்சம். இந்த வருமானங்கள் அதிகம் வரும், சுதாரிச்சுக்கிறணும். நிம்மதி, நிம்மதி கிடைக்கும். சில காலம் நம்ம நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய காலம். எப்போ பார்த்தாலும் மனசு மனுஷன் பாடா படுத்துதப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு எதிர்காலங்கள் ஏற்படும். இந்த காலங்கள் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அடுத்ததாக சனி பகவான் இந்த பன்னெண்டாம் இடத்திலிருந்து உக்ரமான பார்வை குறைந்து வக்ரம் பெற்று பார்க்கும் பொழுது, சனி பகவான் வக்ரம் பெற்று பார்க்கும் பொழுது எந்த இடத்த பத்தாம் பார்வையாக பத்தாம் பார்வையாக மீன ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது வாழ்க்கையில் உயர்வு வருகின்ற ஸ்தானம், நல்ல உயர்வு, உயர்ந்த இடத்திற்கு செல்லக்கூடிய ஸ்தானம், உயர்ந்த மனிதர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய ஸ்தானம், நீண்ட தூர பயணத்தின் மூலம் பல யோகங்கள், பல உத்தியோகங்கள், பல உத்தியோக உயர்வுகள், பதவி உயர்வுகள், வேலை வாய்ப்புகள், நல்ல மனிதர்கள் ஆதரவால் கிடைக்கக்கூடிய காலம். பாக்கியஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையாக வக்ரம் பெற்ற பார்வை, உக்ரகம் குறைந்து வக்ரம் பெற்ற பார்வையாக இருக்கும் பொழுது பல பெரிய மனிதர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் எல்லாம் நீங்கி அந்த மனிதர்கள் மூலம் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு இடம். என்னெல்லாம் தடைகள் இருந்துச்சு அந்த தடைகளை முன்னேற்ற தடையாக இருந்ததோ, உங்கள் உயர்வுக்கு தடையாக இருந்ததோ அந்த தடைகளை நீங்கக்கூடிய காலம் இந்த வக்ரம் பெற்ற சனியால் ஏற்படுவது. ஏன்னா ஆட்சி பெற்று வக்ரம் பெறுவதும் வரும்போது பாதிப்புகள் ஏற்பட போவதில்லை. மற்ற இடத்துல இருந்து வக்ரம் பெறுவதை விட இந்த ஆட்சி பெற்ற வக்ரத்தினால பலன்கள் வித்தியாசப்படும், யோகமான பலன்கள் நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அதையில உச்சம் பெற்ற சனி வந்துச்சுன்னு வச்சுங்க, வக்ரம் பெற்ற ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். இது ஆட்சி பெற்று வக்ரம் பெறுவதனால் நல்ல பலன்கள், சிறந்த முன்னேற்றம், எதிர்பாராத முன்னேற்றம், எதிர்பாராத வருமானங்கள் நிச்சயமாக ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக மூன்றாம் பார்வையாக உங்கள் இரண்டாம் இடத்தை வாக்கு, கல்வி, வியாபாரம், வருமானம் சிறப்பாக இருக்கும். குடும்பம். ஏழாம் பார்வையாக உங்கள் உத்தியோகம், உங்கள் தொழில், போட்டி தேர்வுகள், அரசாங்க வேலை இதெல்லாம் சிறப்பாக கிடைக்கும். அடுத்து சனி பகவான் பன்னெண்டாம் இடத்திலிருந்து பத்தாம் பார்வையாக உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உயர்ந்த மனிதர்களால் நல்ல ஆதரவு, அரசாங்க ஆதரவு, அரசியல் சார்ந்தவர்களால் உயர்ந்த மனிதர்கள் ஆதரவுகளால் உங்கள் வாழ்க்கையில் உயர்வு வரக்கூடிய நிலை ஏற்படும். பல பாக்கியத்தை, தந்தையால் பாக்கியம், பூர்வீக சொத்துக்களால் பாக்கியம், இதெல்லாம் ஏற்படும். நல்ல ஒரு சிறப்பான இடம் தான். சிறப்பான வக்ர பலன்கள், சனி பகவானுடைய வக்ர சிறப்பான வக்ர பலன்கள் நிச்சயமாக ஏற்படும். சரிங்களா? இது மீனராசியுடைய பொதுவான பலன்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. இது புரிஞ்சுட்டீங்களா? ஏன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏதாவது மோசமான தசாபுத்திகள் நடந்தால் நான் சொல்லக்கூடிய பலன்கள் தடைபடும். அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துட்டு எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக பார்த்துக்கலாம், என்னதான் நடக்க போகுது அப்படின்றத பார்த்துக்கலாம். சரிங்களா? இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். அதாவது நம்மையெல்லாம் அந்த பிரம்மன் தான் படைத்திருக்கிறார். அந்த பிரம்மனால் தான் நம் த நம்முடைய அத்தனை ஒரு தலையெழுத்து இந்த பிரம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. ஆக அவர் எழுதப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் எதிர்காலத்தை கணித்தால் நிச்சயமாக தெல்ல தெளிவாக சரியாக நடக்கக்கூடிய யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா அதில் இருந்து சந்தேகமே கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா? அது கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, உங்கள் எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.